Hello, hi, welcome back Nandhu family. So இந்த வீடியோ ரொம்ப நாள் கழித்து ஒரு சூப்பரான லாங் வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் ஒரு 2 டேஸ் ட்ரிப்பாக வந்து வெளியூர் போயிருந்தோம். ஸோ எங்கெல்லாம் போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் நிறைய விஷயங்கள் காமெடியாக நடந்துச்சு. ஸோ என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தம்பி வந்து ஒரு 2 டேஸாக அங்கே போய் நான் தங்கியிருந்தேன். அப்போ அந்த 2 டேஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தார். இங்கே போகலாமா, அங்கே போகலாமா, இங்கே கூப்பிட்டு போவா, அங்கே கூப்பிட்டு போவான்ட்டு. ஆனால் கடைசி வரைக்கும் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. நானும் தம்பி ஒய்ஃபும் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டோம். நைட்டு 12 o'clock மேலே திருப்பியும் எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணதுனால நாங்கள் எல்லாருமே டக்குன்னு ரெடி ஆகிட்டோம். ஆனால் அவர் ரெடி ஆகலை, நான் சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. என் பாப்பா அழுதும் பார்த்தா, ஆனால் வேலைக்காகலை. மறுநாள் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட ஒரே அழுக, நான் டூருக்கு போயே ஆவேன்னா அவங்க அப்பா போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அழுது எப்படியோ ஓகே வாங்கிட்டா. 2 நாள் நான் ஊரில் இல்லைன்னொடனே ஹஸ்பண்ட் நான் ஏற்கனவே போட்டிருந்த கோலத்துலேயே அப்படியே வந்துட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருந்தாரு. ஸோ இன்றைக்கும் அந்த கோலம் அப்படியே விட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா கோலம் எல்லாம் பெருக்கி வாரி புதுசாக ஒரு கோலம் போட்டு வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு நானும் டூருக்கு கிளம்பிட்டேன். மீதி இருக்கிற 2 நாளும் நானே விளக்கேற்றிக்கிறேன், நீ டூருக்கு போயிட்டு வான்னு சொல்லிட்டு கையில் பணத்தையும் கொடுத்து எங்களை வந்து அனுப்பிட்டார். அப்படி நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏற்காடு தான் வந்து போயிருந்தோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கே ஒரு பெரிய ஐயனார் வந்து வழியில் இருந்தார். அது எந்த ஊருன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் அது மிட் நைட்டையும் தாண்டி அந்த ஊர் வந்து எனக்கு கரெக்டாக பேர் தெரியலை. நாமக்கல் ஆஞ்சநேயர் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போயிருந்தேன். நல்ல பெரிய கோவிலாக இருக்கும், ரொம்ப பெரிய ஆஞ்சநேயராக இருப்பார், கோவில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், சாமியை பக்கத்தே ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படிலாம் நினச்சிட்டு தான் போயிருந்தேன். ஆனால் போய் அப்படி நின்ன உடனே எனக்கு அந்த ஆஞ்சநேயரோட தரிசனம் கிடைக்கும்னு சத்தியமாக நான் நினைக்கவே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ நேச்சுரலாக ரொம்பவே நல்லா இருந்தது. குட்டி கோவிலாக இருந்தாலும் மனசுக்கு வந்து அவ்வளோ நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், மனசே லேசான மாதிரி ரொம்பவே ஹாப்பியாகவே இருந்தது. நல்லா ஆஞ்சநேயரை வந்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு, இந்த டெம்பிள் வந்து ஆல்மோஸ்ட் சேலம் கிட்ட, நாமக்கல் அந்த சரௌண்டிங்கில் தான் இருக்குது. சேலம் அந்த சரௌண்டிங் எக்ஸாக்டாக லொக்கேஷன் தெரியலை எனக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. மலை மேலே கோவில், ஆல்மோஸ்ட் திருப்பதி மாதிரியே வளைஞ்சி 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 போகுது. அவ்வளோ பெரிய கோவில், ரொம்ப வந்து நல்லா இருந்தது. அந்த மலை மேலே இருந்துட்டு கீழே வியூ பார்க்க சொல்ல அவ்வளோ நல்லா இருந்தது. அப்புறம் கோவிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற சிற்பங்கள் எல்லாம் நிஜமாவே நம்ம நின்று ஒன்று ஒன்றா ரசித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்ததுங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா குழந்தைங்கள பக்கத்தில் நிற்க வச்சு காட்டுங்க. இது பாருங்கள், ஆமையில் ஒரு அழகான மண்டபம். இந்த சிலை வந்து ராமர், ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஒவ்வொரு சிலைகளும் அவ்வளோ கலை நுணுக்கத்தோடு இருந்தது. ஒரு இடத்துல பார்த்த சிலைகள் இன்னொரு இடத்துல இல்லை அப்படிங்கிறது தான் இதோட ஸ்பெஷலே. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த கோவில் வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சிவனும் பார்வதியும் ஒன்றா, ஒரு பக்கம் சிவனும் ஒரு பக்கம் பார்வதி அப்படின்னு இருந்தாங்க. அந்த தரிசனம் அவ்வளோ கண்ணுக்கு வந்து பார்க்க பார்க்க அவ்வளோ இதுவாக இருந்துச்சுங்க. மேலே இருந்து கீழே பார்க்க சொல்ல அந்த வியூவே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா தரிசனம்லாம் முடிச்சுட்டு கொடுத்த பிரசாதத்தை அழகாக வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோங்க. மலையிலேருந்து கீழே இறங்க சொல்லியும் பார்த்துக்கிட்டே தான் இறங்கணும். அவ்வளோ நல்லா இருந்தது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா, நீங்கள் நியர்பை இருந்தீங்கன்னா மறக்காமல் அங்கே போய் விசிட் பண்ணுங்கள். அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா இது ஆயிர சிவன் கோவில். கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால வெளியிலேயே நின்று சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. போகிற வழியெல்லாம் நல்லா பச்சை பசேன்னு மரங்கள், செடிகள், கொடிகள், வயல் இதெல்லாம் பார்க்க சொல்ல அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஒரு 2 நாள் ட்ரிப்பு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. போகிற வழியெல்லாம் நல்லா ஃபன்னாக பேசிட்டு போயிருந்தோம். பொதுவாகவே 4-5 பேர் ஒன்றா இருந்தோம் அப்படின்னா அவங்க நீ செஞ்சது நான் செஞ்சதுன்னு எல்லாம் சொல்லி சொல்லி அது ஒரு பிரச்சனையாகவே மாறும். பட் எங்கள் ஃபேமிலி நாங்கள் வரைக்கும் போயிருந்தோம் அப்படின்றதுனால அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே ஸ்மூத்தாக எல்லாருமே வந்து போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏற்காடு மலை மேலே ஏறி போயிட்டே இருக்க சொல்ல அங்கங்கே சின்ன சின்ன ஃபால்ஸ்லாம் இருந்தது. அது எல்லாமே அப்படியே பார்த்துக்கிட்டே மேலே ஆல்மோஸ்ட் ஏற்காடு கிட்ட வந்துட்டோம். கிளைமேட் செம்ம கிளைமேட்டுங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம். எதிர்க்க வர வண்டியே தெரியாத அளவுக்கு கிளைமேட் இருந்தது. இறங்கின உடனே நான் ஃபஸ்ட்டு செஞ்ச முதல் வேலை என்னென்னா, பாப்பாவுக்கு காதில் வந்து குல்லா எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டேன். ஸோ அவங்களுக்கு ஒரு இயர்பட்ஸ் ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அங்கே சூப்பு, கார்னு இதெல்லாமே சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்கள் ரூம்குள்ளே தான் வந்துட்டோம். நைட்டு ரூம்குள்ளே செம்ம காமெடி நடந்துச்சுங்க. வீடியோ எடுக்க முடியல. இன்னொரு தடவை நான் போயிருந்தேன்னா அந்த ரூமோட வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைமுமே நாங்கள் போவோம். ரூமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் இருந்தது, நல்லா இருந்தது. ஸோ 2 பெரிய பெரிய கட்டில் போட்டு கொடுத்து எக்ஸ்ட்ரா பெட்டு, எக்ஸ்ட்ரா தலைக்காணிலாம் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நல்ல சர்வீஸுமே பண்ணாங்க. நைட் ரூம் வந்து வீடியோ எடுக்க முடியல. மார்னிங்கும் நாங்கள் கிளம்பிட்டு இருந்தோம் அப்படின்னாலும் சீக்கிரமாக கிளம்பி கீழே வந்துட்டோம். நைட்டு வந்து காற்றுல கதவு ஆடிக்கிட்டே இருந்துச்சா, அதை பார்த்துன்னு என் பையன் பேய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய க்ரியேட்லாம் பண்ணி செம்ம ஃபன்னாக போச்சுங்க நைட்டு. அப்புறம் நல்லா அழகாக நாங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மிளகா செடி அது. அவனுக்கு நெய் மிளகானா ரொம்ப பிடிக்கும். அம்மா இது நெய் மிளகாவா பாருங்கன்னு 2-3 பிரித்து கொண்டு வந்து கொடுத்தா, இல்லைடா நார்மலான மிளகா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் ஃபஸ்ட்டு எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா சேர்வராயன் டெம்பிளுக்கு தான் வந்து போயிருந்தோம். இது வந்து விஷ்ணு டெம்பிள். ஸோ அந்த டெம்பிளில் வந்து பார்த்திங்கன்னா மலைக்குள்ளே சாமி வந்து இருக்காங்க. ஸோ குனிஞ்சிக்கிட்டே போகணும். சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்பா வந்து ஒரு வீடு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாருங்க. இந்த வீட்டில் வந்து உண்டியல் இது, இதில் நிறைய காசுலாம் போட்டு வைங்க, அடுத்த வாட்டி டூருக்கு வர சொல்லி இந்த காசுலாம் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு பசங்க கிட்ட சொன்னாங்க. அதை அப்படியே நாங்களும் வாங்கி எடுத்துக்கிட்டு அங்கே மேகிலாம் சேல்ஸ் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் காலையில் டிஃபன் அங்கேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்கே வந்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா இது ஏதோ லேடிஸ் சீட்டாக இந்த லொக்கேஷனோட நேமு. லேடிஸ் சீட், ஜென்ஸ் சீட்டுன்னு ரெண்டு இருக்கா. நாங்கள் லேடிஸ் சீட் மட்டும்தான் ஒன்றும் போயிருந்தோம். பெருசாக ஒன்றும் இல்லைங்க, நம்ம கொடைக்கானலில் பார்க்குற மாதிரி ஒரு சூசைட் பாயிண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக கம்பி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க பலூன் ஷூட்ஸ்லாம் பண்ணிவிட்டு இங்கேயும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த கிளைமேட்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். பசங்க ரெண்டு பேரும் மட்டும் பைனாகுலரில் வந்துட்டு அந்த வியூவை வந்து என்ஜாய் பண்ணாங்க. இங்கே விற்கிற டிஷ்ஷஸ் எல்லாமே நார்மல் ப்ரைஸில் தான் இருக்குது. ரொம்ப எக்ஸ்பென்சஸ்னும் சொல்ல முடியாது, அதே மாதிரி ரொம்ப குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டியாகவும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓகே, அதாவது நம்ம டூரிஸ்ட் பாயிண்ட்டுக்கெலாம் என்னென்ன ப்ரைஸ், என்ன குவாலிட்டி குவான்டிட்டி கிடைக்குமோ அந்த குவான்டிட்டி இருந்தது. க்ளவுட்ஸ்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க, நேச்சுரலாக இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோன்னு சொன்னீங்களா, அதில் இந்த காலிஃப்ளவர் பக்கோடா வர்த்தே இல்லைங்க. சரி வேறு வழி இல்லை, வாங்கிட்டோம், அங்கே எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே அதை சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொடியாக செரி பழம் மாதிரி இருந்துச்சுங்க. இது என்னதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கக்கிட்ட காஃபி கொட்டைன்ட்டாங்க. அதை சொன்ன உடனே நம்ம சும்மா இருப்போமா, டக்குன்னு ஒரு 5-6 காஃபி கொட்டையை பறித்து கையில் வச்சுக்கிட்டு அது எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நிறைய மரத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் இருந்தது. என் தம்பி ஒய்ஃப் வந்து அந்த பழம் வந்து பாப்பாக்காக தான் எடுத்தாங்க. அதே மாதிரி மரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொடி கொடியாக சுற்றி விட்டு மிளகு இருந்ததுங்க. அதையும் பார்த்தோன்னே நம்ம கை சும்மா இருக்குமா, அது எப்படி தான் இருக்குது பச்சையான்னு சொல்லிட்டு கையில் தொட்டு பார்த்தோம். அப்புறம் பார்த்தா பச்சையாகவே சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நாங்கள் அதையும் வாங்கிக்கிட்டு இதையும் கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு வந்தோம். ஜஸ்ட்டு ஃபன்னுக்காக தான் எடுத்தோம், நிறையா எடுக்கலை. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆல்மோஸ்ட் ட்ராவலில் இருக்க சொல்ல ஃபுட்டு வந்து ரொம்ப எடுத்துக்க மாட்டோம். மார்னிங் வந்து நாங்கள் தோசை வந்து சாப்பிட்டு இருந்தோம். பட் அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு, அது எடுக்கலை. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கிளம்பி சேலம் வந்தோங்க. சேலம் முருகரை பார்த்த உடனே அவ்வளோ சூப்பருங்க. பார்க்க பார்க்க ரெண்டு கண்ணு பத்தாதுங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே தரிசனம்லாம் முடிச்சுட்டு இந்த கடையில் வந்துட்டு இங்கேயும் ஒரு உண்டியல் வீடு தாங்க வாங்கியிருந்தேன். அந்த வீடு பார்த்தோன்னே கொலுவில் வைக்கலான்னு தோணுச்சு. ஸோ அதை அப்படியே வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு நாங்கள் முட்டாள் ஃபால்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து கூட்டிகிட்டு போனாங்க. முட்டாள் ஃபால்ஸ் போகிற வழியில் சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ பச்சை பசேன்னு செடி கொடி அவ்வளோ நல்லா இருந்தது. முட்டாள் ஃபால்ஸில் வந்து குளிக்கிறதுக்கு அலோடு இல்லைன்னாங்க. அப்புறம் பாப்பாக்காகன்னு சொல்லி கேட்டு நாங்கள் வந்துட்டு பர்மிஷன் வாங்கிட்டு குளிக்க போயிட்டோம். பட் தம்பி, பாப்பா, பையன் அவங்க மட்டும்தான் குளித்தாங்க. நானும் தம்பி ஒய்ஃபும் வந்துட்டு அங்கே என்ஜாய் பண்ண முடியல எங்களால். கரடி வரும் கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே கூட நிறைய நேச்சுரல் ஃபுட்ஸ் வந்து பனானா, கொய்யாக்காய், சப்போட்டா இது எல்லாமே வந்து அங்கேயும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ரெண்டு இடத்துல சாப்பிட்டோங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சேலம் ஆத்தூர் கிட்ட இருக்க A2B, இன்னொன்று வந்து உளுந்தூர்பேட்டையில் இருக்க ஆரியபவன். இது ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரியாஸில் தாங்க ரேட்டு, குவான்டிட்டி, குவாலிட்டி எல்லாமே சூப்பரு. பட் A2Bயில் டேஸ்ட்டு, ரேட்டு, குவாலிட்டி, குவான்டிட்டி எல்லாமே ஒஸ்ட்டுங்க. நேம் தான் A2B, but அதில் ஒன்றும் அந்த அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஃபைனலாக எங்கள் ட்ரிப் எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் சென்னைக்கு கிளம்பிட்டோங்க. ஒரு 2 டேஸ் ட்ரிப்பு ரொம்ப ஜாலியாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரிப்ஸ்லாம் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் நந்தா கேப்ஸை புக் பண்ணுங்கள். காண்டாக்ட் டீட்டெயிலை டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சினா சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.